புதுக்கோட்டை அடுத்த இளங்குடிபட்டியில் நகரசிவ மடம் உள்ளது. இந்த மடத்திற்கு முன்பாக நீண்ட நேரமாக கேட்பாரின்றி ஒரு கார் நின்றது. இன்று காலை மடத்தில் பணிபுரியும் வாட்ச்மேன் அடைக்கலம் அருகில் சென்று பார்த்தபோது 5 பேர் அசைவின்றி கிடப்பதை பார்த்து ஷாக் ஆனார். சந்தேகமடைந்த அப்பகுதி மக்கள் நமணசமுத்திரம் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் காரின் உள்ளே இருந்தவர்களை மீட்டனர். 3 பெண்கள், 2 ஆண்கள் உள்பட 5 பேர் சடலமாக மீட்கப்பட்டனர். காரின் நம்பரை டிராக் செய்து போலீசார் விசாரித்தனர். அவர்கள் அனைவரும் Salem ஸ்டேட் பேங்க் காலனியைச் சேர்ந்தவர்கள், ஒரே குடும்பத்தினர் என்பது தெரிந்தது. அவர்களின் உறவினர்களை தொடர்பு கொண்டு விசாரித்ததில் சடலமாக மீட்கப்பட்ட 50 வயது மணிகண்டன் சேலத்தில் மெட்டல் கம்பெனி வைத்து நடத்தி வந்துள்ளார். அவரது மனைவி நித்யா வயது 48, தாயார் சரோஜா வயது 70, மகள் நிகாரிகா வயது 22, மகன் தீரன் வயது 20 என்பது தெரிந்தது. 5 பேரின் உடல்களையும் புதுக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தடவியல் நிபுணர்கள் சோதனையில் காரில் கடிதம் ஒன்றும் சிக்கியது. அதில் தொழிலில் ஏற்பட்ட நஷ்டத்தால் குடும்பமே விஷமருந்தி தற்கொலை செய்த தகவல் இருப்பதாக போலீசார் தரப்பில் கூறப்படுகிறது. என்ன நஷ்டம், கடன் தொகை குறித்த விவரங்கள் வெளியாகவில்லை. சேலத்திலிருந்து மணிகண்டன் குடும்பம் புதுக்கோட்டை வந்த நோக்கம் என்ன? உண்மையிலேயே அவர்களுக்கு கடன் பிரச்சனை இருந்ததா? தற்கொலை பின்னணி என்ன என்பது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.